பாண்டவர்களின் வனவாசத்தின் போது அவர்களின் துன்பத்தை கேலி செய்ய அவர்களின் எதிரி துரியோதனன் அவர்களின் காடுகளுக்கு அருகில் முகாமிட்டான். ஒரு நாள் வானக கந்தர்வர்கள் காட்டை அனுபவிக்க வந்தனர். சண்டையிடும் ஆர்வத்தில் துரியோதனன் அவர்களின் சக்திகளை குறைத்து மதிப்பிட்டு அவர்களை சவால் செய்தார். தோற்கடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார். கந்தர்வர்களால் பிடிக்கப்பட்ட பிறகு துரியோதனனின் அகங்காரம் உடைந்தது. இதை கேட்ட யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களின் கடமையை நினைவுபடுத்தினான். அவர் நமக்கு எதிரியாக இருந்தாலும் நாம் அவரை பாதுகாக்க வேண்டும். அர்ஜுனனும் பீமனும் தங்கள் சகோதரர்களுடன் கந்தர்வர்களுடன் போரிட்டு அவர்களை எளிதில் தோற்கடித்தனர். பின்னர் துரியோதனனை விடுவித்தார். துரியோதனன் அர்ஜுனனின் வீரத்தை அங்கீகரித்து நன்றியுடன் அவன் விரும்பும் எந்த பரிசையும் கேட்கும்படி கேட்டான். அர்ஜுனன் சிரித்துவிட்டு, எனக்கு இப்போது பரிசுகள் எதுவும் தேவையில்லை. நேரம் வரும்போது நான் பரிசை ஏற்றுக்கொள்கிறேன். இதை சொல்லிவிட்டு அர்ஜுனன் அங்கிருந்து கிளம்பினான். போரின் ஒரு முக்கிய தருணத்தில் அர்ஜுனன் தன் வரத்தை பெற்றான் என்பது உங்களுக்கு தெரியுமா? முழு கதையை அறிய கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும்.